Come back India. இங்க எதுவும் சரியில்லை, நீங்க come back India.
Indian 2 வந்து நல்ல ஒரு கொண்டாட வேண்டிய படம் தான்.
செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் டிராகிங், ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
பாவிங்களா, இன்னும் நல்ல ஒரு கதையை எடுங்கடா பாவிங்களா.
எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப நிறைய இருந்துச்சு. பட் வந்து ஜீரோ டாலரன்ஸ் வந்து அவங்க படத்துக்கு டைட்டிலுக்கு வச்சாங்களோ இல்லையோ தெரியல, எங்களால் டாலரேட்டே பண்ண முடியல.
இந்தியன் 1 பார்த்துட்டு இந்தியன் 2 பார்த்தீங்க அப்படின்னா உங்களை கண்டிப்பா இந்த படம் ஜஸ்டிஃபை பண்ணாது.
இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு உணர்வு ஊட்டுற மாதிரி இருக்கும் படம்.
கதை ஒரு வெயிட் இல்லை. இந்தியன் தாத்தா லஞ்சம் வாங்கணும்னா கொள்ளுறாரு, இவ்வளவுதான். அது நீங்க இந்தியன் ஒன்லேயே சொல்லி முடிச்சிட்டீங்களே.
வேற வேற ஸ்டேட்டுக்கு போய் எங்கடா தங்கத்துல கக்கூஸ் கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு வர்மத்தை பண்ணி ஓட விடுறாரு, தெறிக்க விடுறாரு. 10,000 கோடி அடிச்சவன் நீ எல்லாம் வந்து சந்தோஷமா இருப்ப. ஒரு கல்வி கடனுக்கு வாங்கின நாங்களாம் தூக்கு போட்டு தொங்கணுமாடா அப்படின்னு வந்து இறங்குறாரு பாரு இந்தியன் தாத்தா, வேற லெவலு.
kamalhaasan நடிப்பை விட சித்தார்த் நடிப்பு தான் நல்லா இருக்கும்.
இந்த செகண்ட் பார்ட்ல வந்து கெட்டப் அது ஒர்க் ஆகல. தேர்ட் பார்ட்ல இருக்க getup I'm expecting very well. ஏன்னா அதுல தான் எங் கேரக்டர் எல்லாமே.
நீங்களே படத்துல ஊழல் பண்றீங்க, நல்ல கதைன்னு சொல்லி வந்தா இது போல ஊழல் கதையை வச்சு ஏத்துறீங்க. நாங்க படத்தை நம்பி வந்து பார்க்கலான்னு வந்தா எங்க வாழ்க்கையில மண்ணெளி போட்டீங்களா பாவிங்களா.
அதே மாதிரி படத்தோட கான்செப்டும் ஒரு நல்ல கான்செப்ட் தான் இது ஆக்சுவலா.
ஆனா இந்த படம் 1000 கோடி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் தவற விட்டுருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
மூணாவது வீரசேகர சேனாதிபதி வந்து இறங்குறப்ப ட்ரைலர் காட்டினாங்க, வேற லெவலு.
மாதிரி இது வந்து எனக்கு தெரிஞ்சு கம்பேக் இந்தியன்ல கோ பேக் இந்தியன் மாதிரி தான் இருக்கு இந்த படம். நெடுமுடி வேணு, விவேக் இவங்க எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு ஸ்கிரீன்ல. பட் ஆனா விவேக் அவர்களுக்கு ப்ராப்பரான ரோல் கொடுக்காத மாதிரி தெரிஞ்சது எனக்கு ஆக்சுவலா.
மக்களை விழுங்கும் உனக்கு மண்ணில் இடம் எதற்கு ஒண்ணு முடிச்சிட்டாரு.
இந்தியன் 3 வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்தியன் 2 அப்படி சொல்லிட்டு தான் போனேன்.
10க்கு எவ்வளோ சார்?
0. சாரி, 1 ரெண்டாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒன்று இல்லை. 10க்கு 0. இந்தியன் 2 இந்தியன் 1 பார்த்தவங்க கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிடுங்க. நேரம் போலன்னா வந்து பாருங்க.
It was like pilot film. ஒரு இந்த வெப் சீரிஸ்லாம் பார்க்கும்போது ஒரு ட்ரைலர் மாதிரி கொடுப்பாங்க, பைலட் ஃபிலிம். அந்த மாதிரி தேர்ட் பார்ட்டுக்கு ஒரு செகண்ட் பார்ட் கொடுத்த மாதிரி இருக்கும்.
நம்ம டெக்னீஷியன் வேறு 3-4 பேர் செத்து போனாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு எப்படி நம்ம வந்து நல்லா இல்லைன்னு சொல்ல முடியும்? கொஞ்சம் நினச்சி பாருங்க பாப்போம். இருந்தாலும் நல்லா இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும்.
நார பையன், செத்த பையன், அந்த பையன், இந்த பையன் எல்லாம் சொன்னவனுக்கெல்லாம் லெட்டர் போட்டீங்களடா. டேய் தமிழர்களா, அட இந்தியர்களா, இவருக்கு ஒரு தந்தி அடிங்கப்பா. உலக நாடுகள் ஃபுல்லா தந்தி அடிங்கப்பா. வாழ்த்துக்கு வாழ்த்து தந்தி அடிங்கப்பா.
அவ்வளோ மொக்கையா படத்தை எடுத்திருக்காங்க. சங்கரே ஃபர்ஸ்ட் இந்த படத்தை போட்டு சங்கரே பார்க்கணும். அவ்வளோ மொக்கையா இருக்குது படம்.
காப்பாத்துங்க தலைவா, கிளம்புறோம்.